Hello friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த படகு வீச்சை தான் இன்றைக்கி நம்ம டக்வாக் பொசிஷனில் கீழே உட்காந்து மூமெண்ட்டில் நம்ம போட போகிறோம். இதுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து கீழே உட்காந்து ரவுண்டாக சுற்றி ஒரு இது படகு வீச்சை போட்டிருப்போம். இப்போ வந்து அதே இதை தான் நம்ம வந்து மூமெண்ட்டில் ஏறு வரிசையில் இறங்கி ஏறு வரிசையில் ஏறி இறங்கு வரிசையில் நம்ம இறங்க போகிறோம். வாங்க இன்னைக்கு உள்ள பாடத்தை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த பாடத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டக்வாக்கை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்படி மூமெண்ட்டில் படகு வீச்சையும் சேர்த்து போடுவோம். படகு வீச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடியே நான் ஒரு பாடமாக போட்டிருப்பேன். அந்த பாடத்தை பார்க்காதவங்களுக்கு நான் அந்த பாடத்தோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முதல்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த படகு வீச்சில் போடுற பாடம்லாம் ரொம்ப ஈஸியாகவே வரும். வாங்க இன்னைக்குள்ள பாடத்தை பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து டக் வாக் ப்ராக்டிஸ் பண்ணலாம். டக் வாக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வந்து காலை இப்படி ஃபுல்லாக கீழே வச்சு நடக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த விரலை மட்டுமே கீழே வச்சு அதில் அப்படியே நடக்கணும். அப்போ தான் நமக்கு நடக்கிறதுக்கு ஈஸியாக முன்னாடி ஏறிட்டு அப்படியே கீழே ஒரு சில இறங்குக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல் காலை வச்சு வச்சு ஏறணும் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக வராது. ஃபஸ்ட்டு நம்ம கம்பை இப்படி சும்மா வச்சுக்கிட்டு டக்வாக் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ நம்ம டக்வாக்கில் நடக்கும்போது காலில் கீழே அந்த விரல் மட்டும்தான் நமக்கு கீழே படணும். வாங்க ஃபஸ்ட்டு இப்படியே நடங்க. இப்படி நம்ம கொஞ்சம் எந்திரிச்சு அப்படியே உட்காந்து இப்படியே நடக்கணும். இது வந்து இப்படி ஏறு வரிசையில் ஏறுதும். இதுக்கு அடுத்து இது அப்படியே இறங்கு வரிசையில் இறங்கணும். இறங்கும்போது நமக்கு வந்து ரெஸ்ட்டில் இருக்க கால் வந்து கீழே ஃபுல்லாக மிதிச்சிருக்கணும். இன்னொன்று வந்து விரல் மட்டும் இருக்கணும். நம்ம இப்படியே மூமெண்ட்டில் போகணும்.
இப்போ வந்து நம்ம டக் வாக் பண்ணிட்டோம். அடுத்ததாக இந்த டக் வாக் கூட நம்ம அப்படியே படகு வீச்சையும் சேர்த்து போடணும். பொசிஷனில் இப்படி உட்காந்துக்கிட்டோம். உட்காந்துக்கிட்டு கம்பை இப்படி நேராக பிடிக்கணும். இப்போ ரைட் ஹேண்ட் வந்து எப்பவுமே கம்பில் கீழே தான் இருக்கணும், கீழே கேப் விடணும். லெஃப்ட் ஹேண்டு மேலே இருக்கணும். ஏறு வரிசையில் இறங்கும்போது கம்பை வந்து நம்ம இப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர்ற மாதிரி இப்படியே சுற்றணும். இதே இது நம்ம கீழே இறங்கும்போது கம்பை அப்படியே மாற்றி சுற்றணும். இது முன்னாடி இருக்க எதிரியை கீழே அடிக்க மாதிரி வரணும். இப்போ நம்ம டக்வாக்கையும் படகுவீச்சையும் சேர்த்து போடலாம். இப்போ நம்ம முதல்ல நேராக ஏறு வரிசையில் ஏற போகிறோம். இப்போ ஏறும்போது முதல்ல கம்பு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்படி வர்ற மாதிரி நம்ம சுற்றி அப்படியே ஏறணும். இப்போ வந்து டக்வாக்கையும் நம்ம சேர்த்து போடுறோம், அதே நேரத்தில் படகுவீச்சும் நம்ம சேர்த்து போட்டு இப்படி ஏறுதோம். முன்னாடி நிற்க எதிரியோ காலில் இப்படி அடிக்கிற மாதிரி. இப்போ ஏறு வரிசையில் நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ இறங்கு வரிசை இறங்க போகிறோம். இப்போ கம்பை மாற்றி சுற்றணும். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு கம்பு வந்து இப்படி சுற்றணும். இதுவும் முன்னாடி நிற்க எதிரியா காலில் அடிக்கிறோம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு இப்போ டக்வாக்கில் அப்படியே கீழே இறங்குறோம். இறங்கிட்டு அதே நேரத்தில் கம்பு முன்னாடி இருக்க எதிரியா அப்படி படகு போட்டு அவங்க காலில் அடித்து அப்படியே முன்னாடி நம்ம ஏறுறோம். இந்த படத்தில் முதல்ல டக்வாக்கை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கம்பு அப்படியே சும்மா வச்சுட்டு டக்வாக்கில் மேலே ஏறு வரிசையில் ஏறி இறங்கு வரிசையில் இறங்குங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம படகு வீச்சையும் சேர்த்து போடணும். அதனால் முதல்ல படகு வீச்சையும் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு அடுத்தால நம்ம ரெண்டையும் சேர்த்து ஒரே இதாக நம்ம போடுவோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த சிலம்பம் படம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் படங்களை கற்றுறதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.